குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை கடல் ஓரத்திலிருந்து படவிலே வழி அனுப்பினார். படகு கடலின் மத்தியில் வந்தபோது எதிர்காற்று இருந்ததினாலே மிகவும் அசைந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாலாம் சாமத்திலே கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். சீஷர்கள் அவரை கடலின் மேல் நடப்பதைக் கண்டு பயந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். வந்து கப்பலிலே ஏறி பலத்த காற்றை அமைதலாக்கினார். இதிலே அவருடைய தெய்வீக பிரமாணத்தை சீஷர்கள் கண்டார்கள். அப்படியே அவருக்கு முன்பாக பணிந்து அவரை ஆராதித்தார்கள். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். ஒரு கீழ்ப்படிதல் உள்ள தாசனாக அவர் வந்தார். இன்னும் சிலுவ மரணத்தை அனுபவித்தார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பி மனுக்குலத்திற்காக இரட்சிப்பின் வழியை உண்டாக்கினார். ஆகவே வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படியான உயர்ந்த நாமத்தை கொண்டிருக்கிறார். அதனாலே பிதாவாகிய தேவனுடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று எல்லா நாவும் அங்கீகரிப்பதாக. அந்த தேவன் மேல் நீங்களும் விசுவாசத்தின் மூலமாய் உங்கள் ரட்சிப்பை நிச்சயத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.